Hi friends, welcome to my channel. Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம Naachiyars வந்திருக்கோம். ஸோ மதுரை நாச்சியார்ஸில் நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா பட்டுலேயே இது வந்து ஆரணி பட்டுலேயே புதுசாக வந்திருக்கக்கூடிய ஒரு வெரைட்டி, ரோஜா ஜரி வர மாதிரியான ரோஜா பட்டு. ஸோ வாங்க இந்த கலெக்ஷன்ஸ் நம்ம பார்க்கலாம். அழகான கலர்ஸில், வைப்ரண்ட்டான ஒரு கலர்ஸில் இந்த சாரீஸ்லாம் கொடுத்துருக்காங்க. 1750 ரூபாய் இருக்கக்கூடிய பட்டு லுக் சாரீஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து இந்த எல்லாமே ரோஜா கலெக்ஷன்ஸு. இந்த ரோஜா கலெக்ஷன்ஸை தாண்டி இங்கே பாருங்கள், இதெல்லாமே ரோஜா கலெக்ஷன்ஸ். இதை தாண்டி இந்த மாதிரி உங்களுக்கு லைன் ஜரி எனக்கா வைர ஊசி டிசைனில் வந்திருக்கு இந்த சாரீ. எல்லாமே உங்களுக்கு 1750 தான். அவ்வளோ கலர்ஸ் இருக்குங்க பாருங்கள். இது எல்லாமே கலெக்ஷன்ஸ் இறக்கிக்கிட்டே இருக்காங்க. அது ஃபுல்லாமே உங்களுக்கு அந்த ஆரணி பட்டு தான். அவ்வளோ வெரைட்டிஸ் இருக்குது. அதில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது இந்த ரோஜா டிசைன்ஸ் வர மாதிரியான சாரீ. காட்டுங்கக்கா. தான் இந்த சாரீ டபுள் ஷேடில் இருக்குது பாருங்கள். டபுள் ஷேடும் இருக்குது. இது என்ன, ஒரு நிமிஷம், இது என்ன சுடிதார் இருக்கா?
இது என்ன மெட்டீரியல் வரும்ல? விசித்ரா, விசித்ரா, விசித்ரா மெட்டீரியல்.
ஆ, விசித்ரா மெட்டீரியலா? 2095 ரூபா.
இல்லை, அது ஒரு டிசைன். இன்னொன்று வைப்பா, அப்படியே போட்டலாம். அடுத்த
என்ன சைஸு?
XXL, XL.
சூப்பராக இருக்கு.
எது நல்லா இருக்கு? நீட்டா இருக்கும். நீட்டான இதை இது நல்லா இருக்கு, அது நல்லா இருக்கு.
இதுதான் நல்லா இருக்கு.
இதுதான் நல்லா இருக்குங்க.
இந்த கையிலலாம் கொடுத்துருக்கிறது கிராண்டாக இருக்கு.
கிராண்டா இருக்கு.
ம்,
கை இப்படி வரும்போது நல்லா இருக்கு. என்ன
ஆமாக்கா. உங்களுக்கா?
எனக்கு இல்லை, என் தங்கச்சிக்கு.
சூப்பராக இருக்குது, சூப்பராக இருக்குது.
அவ செவத்தவள், அவளுக்கு நல்லா இருக்கும். ஒரே மாதிரி இது நல்லா இருக்கு. பெரிய கிராண்டா இருக்குங்க.
சரி வாங்கக்கா, நம்ம கலெக்ஷன்ஸ் பார்ப்போம். இது வந்து முந்தான, இது வந்து ப்ளவுஸ் ப்ளைனாக வந்துடுது.
முந்தி ப்ளவுஸ்.
சாரீ உள்ள ஃபுல்லாமே வரக்கூட ஜரி.
எடு நீட்டாக வேணாலும் எங்க இல்லை, ரெண்டுமே அதே தான்.
ஸோ அடுத்த கலர் அழகான பிங்க் பேஸில் இருக்கக்கூடிய இந்த சாரீ பாருங்கள். இது முந்தான, ப்ளவுஸ் வந்து ப்ளைனாக வந்துடுது. சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஜரி டிசைன்.
சிம்பிளா இருக்கு, இது கிராண்டா இருக்கு.
ஓகேக்கா.
நான் எடுத்துக்கிறேன்.
ஸோ இது வந்து பிங்க்கு. அடுத்து க்ரீன் பார்க்கலாம். எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரேட் வந்து 1750 ரூபா தான்.
இது ஜிகு ஜிகுன்னு ஃபுல்லாக இருக்குது, அது சிம்பிளாக நீட்டாக இருக்கு. ரெண்டு ஆப்ஷன். என்ன அஸ்மத்து?
இது முந்தான, இது ப்ளவுஸ், சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன்.
எனக்கு தம்பிக்கு அது அவனுக்கு அஸ்மத், ரெண்டுல எது நீட்டாக இருக்கும்?
என்னக்கா
ரெஷ்மா, ரெண்டுல எது நல்லா இருக்கும் பார்த்தா?
ரெண்டுமே அழகாக இருக்குது. இது சிம்பிளாக இருக்குது, இது கொஞ்சம் கிராண்டாக இருக்குது.
ஆ, அதே தான். சிம்பிள், அது கிராண்ட். உன் சாய்ஸ்.
அவங்க எதுக்கு எடுக்கிறாங்க? சும்மா எடுக்கிறாங்களா? ஃபங்க்ஷனுக்கு எடுக்கிறாங்க.
ஃபங்க்ஷனுக்கு தான்.
ஃபங்க்ஷனுக்குனா இது எடுங்க, நல்லாயிருக்கு. ம். ஸோ அடுத்து வந்து ப்ளூ கலர், சிந்தாமணி ப்ளூ,
பியூட்டிஷியன் மேடம், பியூட்டிஷியன்காரவங்க இது எப்படி டீசெண்டாக போட்டு போகிறது?
நல்லாயிருக்கு.
ஸோ டபுள் சைடு ஜரி வந்துடுது. ஸோ சிந்தாமணி ப்ளூ பார்த்துருக்கோம். ஸோ அதிலே வந்து நிறையா கலர்ஸ் இருக்குது. அழகான ஒரு பாசிப்பயிர் பச்சை பார்க்கலாம். இது எல்லாமே வந்து அவைலபிள் கலர்ஸ் வந்து இதே டிசைன் தான், கலர்ஸ் மட்டும்தான் உங்களுக்கு வேரி ஆகுது. ஓகேக்கா. ஸோ அடுத்த கலர் பார்க்கலாம். ஸோ இது வந்து முந்தான ப்ளவுஸ் ப்ளைனாக வந்துடுது. சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன்.
சாரி பார்க்கணுமாக்கா?
ஸோ ரெண்டு சைடுமே வந்து உங்களுக்கு சின்னதாக அழகான ஒரு பார்டர் கொடுத்துருக்காங்க. அடுத்து நல்லா அரக்கு கலர் பார்க்கலாம். இது எல்லாமே ரோஸ் டிசைனில் வரக்கூடிய பட்டு. ஸோ இது முந்தான ப்ளவுஸ் ப்ளைனாக வந்துடுது. சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன். ஸோ இந்த வீடியோவில் பார்த்த இந்த ரோஸ் டிசைன்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். அடுத்த வீடியோவில் வந்து இன்னும் ஆரணிப்பட்டில் என்னென்ன டிசைன்ஸ் இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ரெகுலராக போடுற வீடியோஸ் எல்லாத்தையும் பார்த்து உங்கள் கமெண்ட்டாக சொல்லுங்கள். இன்னொரு வீடியோவில் உங்களை நான் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.